அகிலமெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கன்னிராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நலமாக உள்ளீர்களா நண்பர்களே? இங்கு நமது kanni today rasi palan channel மூலமாக நமது கன்னிராசி அன்பர்களின் கோச்சார நிலை, தொழில் நிலை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு நிலை, காதல் மற்றும் திருமண நிலை, மூத்த குடிமக்கள் நிலை போன்றவற்றை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். வாருங்கள், இன்றைய ராசி பலனுக்கு செல்வோம். இன்றைய தினம் 18.09.2021 சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை 6:03. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று காலை 7:45 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 5:09 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, சந்திரன் மற்றும் குரு. நமது கன்னிராசிக்கான இன்றைய ராசி பலன்களை நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நமது கன்னிராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போறேன். இன்றைய தினம் ராசியிலேயே 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் ராசியிலேயே அமர்ந்துள்ளன. மேலும் சுக்கிர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தில் உள்ளார். ராசிக்கு 5ஆம் இடத்திலும் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சனி பகவான் மற்றும் குரு பகவானுடன் சந்திரன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு கிரக அமைப்பு இன்று ராசிக்கு 5ஆம் இடத்தில் உள்ளதால் இன்றைய தினம் கன்னிராசிக்கு மிகவும் ஒரு உற்சாகமான நல்ல மனமகிழ்ச்சியான நாளாக அமையும். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் நான் கூற இருக்கும் கன்னிராசிக்கான முக்கிய விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஏற்கனவே நமக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவளிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நீங்கள் புதியவராக இருந்தால் நமது kanni today rasi palan சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சப்போர்ட்டே எங்களுக்கு மிகவும் ஒரு உற்சாகத்தை தரும், ஒரு ஊன்றுகோலாக எங்களுக்கு உதவும். எனவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை நீங்கள் மேலும் சிறப்பானதாக்க இன்றைய தினத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிற மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை நான் இடையில் கூறப்போகிறேன். எனவே வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கவனமாக பார்க்கவும்.
இன்றைய தினம் உங்களது பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு நாளாக அமையும். உங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவுகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே நீங்கள் இன்று அமையப் பெறுவீர்கள். உங்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கல் மிகச் சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் சற்று அழுத்தங்கள் கொடுத்து உங்களது பணத்தை நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் உங்களது வியாபாரமும் மிகச் சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு இன்று வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய நாளாக அமையும். உங்களுக்கு இன்று நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களது வியாபாரத்தில் நிலவுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது உறவினர் ஒருவர் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஐடியாவை கொடுப்பார். அதை நீங்கள் ஃபாலோ செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல முடியும். எனவே இன்றைய தினம் இதை நீங்கள் கவனமாக கொள்ள வேண்டும். யாராவது உறவினர் உங்களுக்கு ஒரு நல்ல யோசனைகளை சொன்னால் அதை நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் செய்து அதை நீங்கள் செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக இதை மறந்துவிட வேண்டாம். இன்றைய தினத்தில் இதுவே இன்று உங்களுக்கு மிக முக்கியமானதாக ஒன்றாகும். மேலும் இன்றைய தினம் உங்களது பெற்றோர் நலனில் நீங்கள் அக்கறை காட்டுவீர்கள். நீங்கள் ஏற்கனவே பெற்றோர் நலனில் அக்கறை உள்ளவர்கள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது பெற்றோர் நலனில் நீங்கள் அதிக அக்கறை காட்டும் நாளாக அமையப்பெறும். மனதில் பெற்றோர் நலன் குறித்த சிந்தனைகள் மேலோங்கி காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வாகனங்கள் வாங்குவது குறித்த சிந்தனையும் ஏற்படும். பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை அமைய பெற்றுள்ளதால் உங்களுக்கு இன்று புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு சிந்தனைகள் அதிகரித்து காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த சில தடைகள் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய நாளாக அமையும். அதை நீங்கள் கண்டுபிடித்து விடுவதால் உங்களுக்கு இன்று உங்களது தடைகளை நீக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுகிறது. எனவே இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு உத்தியோகத்திலும் ஒரு சிறப்பான நாளாகவே அமையும். நீங்கள் எதிர்பாராத பண வரவுகள் கூட இன்று கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டகரமான சில பண வரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களது பழைய முதலீடுகள் மூலமாக சில வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இன்றைய தினம் மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் இன்றைய தினம் உங்களது புதிய சிந்தனைகள் மூலமாக மனதில் புதிய மாற்றங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் தாய்மார்களாக போகும் கர்ப்பிணி பெண்கள் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் நடக்கும் பொழுதும், கர்ப்பிணி பெண்கள் நடக்கும் பொழுதும், சாலையில் செல்லும் பொழுதும், மற்ற இடங்களில் செல்லும் பொழுதும் மிகவும் கவனமாக அடியெடுத்து வைப்பது மிக மிக அவசியமான ஒன்றாகும். உங்கள் உடல் நலனில் அக்கறை கொள்ள வேண்டியதும் இன்று அவசியமான ஒன்றாகும். இன்றைய தினம் நீங்கள் சற்று ஓய்வு எடுத்துக்கொண்டு மிக கவனமாக விழிப்புணர்வுடன் செயல்படுவது அவசியம். இன்றைய தினம் நீங்கள் எந்த உதவியும் இல்லாமல் பணம் சம்பாதிக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்று பணவரவுகள் அதிகரிக்கும். நீங்களாகவே முயற்சி செய்து உங்களது பணவரவை அதிகரித்துக் கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு வாழ்க்கையில் பிணைப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் உங்களது காதலருடன் ஒத்துழைத்து உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல மன மகிழ்ச்சியுடன் ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். இன்றைய தினம் காதலர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவரை இன்னொருவர் உணரும் தருணமாக இன்று அமையும்.
இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் நிறைய ஒதுக்க முடியும். இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்த விளையாட்டுகள் அல்லது பொழுதுபோக்குகளில் உங்களது நேரத்தை நீங்கள் கழிக்கலாம் அல்லது உடற்பயிற்சி கூடத்திற்கு செல்லலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையே மிக இனிமையான நாளாக தோன்றும். ஏனென்றால் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் பிளான் வைத்துள்ளார். இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்க நீங்கள் நண்பர்களுடன் ஜாலியாக அரட்டை அடித்துக் கொண்டு உற்சாகமாக பேசி கலகலப்பாக மகிழ்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை இன்று அளிக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 1. உங்களுக்கு ஓய்வு நேரத்தில் போர் அடிக்கிறது என்றால் இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் அரட்டை அடிப்பது உங்களது சலிப்பை இன்று போரிங்கை நீக்கக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள் கிடைப்பதால் உங்களுக்கு இன்று நல்ல ஒரு மனமகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது காரியங்களில் உங்களது அலுவலக பணிகளில் இருந்து வந்த மறைமுகமான தடைகள் நீங்கள் கண்டறியக்கூடிய நாளாக அமையும். இதனால் உங்களுக்கு இந்த தடைகளை நீக்கி உத்தியோகத்தில் சிறப்பான வெற்றிகளை பெற ஒரு சாதகமான சூழ்நிலை வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் நிச்சயமாக அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் சுயதொழில் புரிபவர்களுக்கும் இன்றைய தினம் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். ஒரு முன்னேற்ற வளர்ச்சி பாதைக்காக வித்திடக்கூடிய நாளாக அடித்தளமிடக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத சில பண வரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களது பழைய முதலீடுகள் மூலமாக பணம் வரலாம் அல்லது நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிப்பதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவே அமையும். உங்களது பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாக அமையும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் புதிய புதிய சிந்தனைகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது தாய்மாமன் வழியில் உங்களுக்கு நிறைய ஆதரவுகள் கிடைக்கும். அதற்கான சூழ்நிலைகள் ஆதரவான சூழ்நிலைகள் அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது தாய்மாமன் வழியில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்று உண்டு. இன்றைய தினத்திற்கான சிறந்த அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நிறத்தை நான் வீடியோவில் இடையில் கூறியிருக்கிறேன். அதை வீடியோவை ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.